ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கும் யூடியூப் சேனலின் பக்தி சேனலான முருகனடியார்களில் இன்று நாம் காண இருப்பது SUBRAMANYA BHUJANGAM தமிழில் பகுதி பத்தொன்பது, திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய பக்தி பாமாலையுடன் உங்களுக்கு விளக்கங்களை நான் வழங்க உள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த பகுதியை எல்லாம் வல்ல ஆன்மீக நாயகன் சண்முகருக்கு சமர்ப்பிக்கிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சண்முகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை கோயம்புத்தூரைச் சேர்ந்த கவியரசு என்ற பேரறிஞர் அழகாக தமிழில் வடித்துள்ளார்கள். யமதூதர் சுடுவெட்டு பிளவென்றதட்டி எனை வெஞ்சினத்தோடொருக்கென்று வந்தால் நமதன்ப அஞ்சேலெனச் சக்தி ஏந்தி நவிரத்தின் மிசை செந்திலாய் வந்து காவே, செந்திலாய் வந்து காவே. யமதூதர் சுடுவெட்டு பிளவென்றதட்டி எனை வெஞ்சினத்தோடொருக்கென்று வந்தால் நமதன்ப அஞ்சேலெனச் சக்தி ஏந்தி நவிரத்தின் மிசை செந்திலாய் வந்து காவே, செந்திலாய் வந்து காவே.
SUBRAMANYA BHUJANGAM தமிழில் பகுதி பத்தொன்பதின் விளக்கம். யம தூதர்கள் என்னை சுடு வெட்டு பிள என்று வெஞ்சினத்துடன் அதட்டி வருங்காலத்து செந்தூரா நமது அப்பனை அஞ்சேல் என உன் சக்தி வேலை ஏந்தி கொண்டு மயில் மீதேறி எனக்கு வந்து காட்சி கொடுத்து காத்தருள வேண்டும் என்ற அழகிய விளக்கத்தை கொடுத்த திரு கோயம்புத்தூர் கவியரசர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த பகுதியான SUBRAMANYA BHUJANGAM இருபதில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமணாளுக்கு அரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.